குமரன் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் பிறந்தார்.
தந்தையார் பெயர் நாச்சிமுத்து.
தாயார் பெயர் கருப்பாயி அம்மையார்.
பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமி.
பெற்றோர் நெசவு தொழில் செய்து வறுமையில் வாடினார்.
இவரது மனைவியின் பெயர் ராமாயி.
திருப்பூரில் ஒரு பஞ்சு மில்லில் எடை போடும் பணியில் சேர்ந்தார்.
நாடெங்கும் விடுதலைப் போர் தீவிரமடைந்த காலம் அது.
காந்திஜி, நேதாஜி, திலகர் போன்றவர்களின் பேச்சு குமரனை கவர்ந்தது.
தேசப்பற்று வாலிபர் சங்கம் என்ற அமைப்பில் தானும் சேர்ந்து கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார்.
அங்கு குடிவெறியர்களால் தாக்கப்பட்டார். காந்தியடிகள் சிறை சென்றதை கண்டித்து திருப்பூரில் கண்டன போராட்டம் நடைபெற்றது.
குமரனின் தாய் தடுத்தும் போராட்டத்தில் பங்கேற்றனர்.
கையில் தேசிய கொடியுடன் குமரன் போராட்டக் குழுவில் செல்லும் போது காவலர்களால் வெறித்தனமாக தாக்கப்பட்டார்.
மனங்கள் உடைந்தது, ரத்தம் சிந்தியது. அப்போது நான் கையில் பிடித்த தேசிய கொடியை கீழே விழாமல் தூக்கி பிடித்து வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த் என்று முழக்கமிட்டு கீழே சாய்ந்து நிலவு திருமாலே அவரது ஆவி பிரிந்தது. குமரன் கொடி காத்த குமரன் ஆனான். நன்றி.